ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காக்டெயில் பேர்ட்ஸ்லாம் வர போகிறாங்க. அதனால் அவங்களுக்கு போய் ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன இருக்குன்னா, கோதுமை, கொண்டக்கடலை, அப்புறம் வந்து பச்சை பயிர் இருக்குது. இதில் வந்து மிக்சடு சீடு இருக்குது. எல்லா விதைகளும் வந்து மிக்சிங்காக இருக்கும் இதில். அதே மாதிரி வந்து தினை வாங்கியிருக்கோம். காக்டெயிலுக்கு ரொம்ப பிடிச்ச சூரியகாந்தி விதை வாங்கியாச்சு, சன்ஃப்ளவர் சீடு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து ட்ரேயில் போட்டு வச்சுட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்ம காக்டெயிலை உள்ளே விட போகிறோம். ஸோ நம்ம பேடுங்க எல்லாமே வந்து உள்ளே வரப்போகுது. அதனால் வந்து ஃபுல்லாக தீனி தண்ணி எல்லாம் வச்சுட்டோம். குச்சி பானை எல்லாமே நம்ம வந்து கட்டியாச்சு. இப்போது இன்னும் வந்து பாட்டு வந்து நம்ம மூடி போடாமல் தான் வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னா பேடுங்க வந்து ஒரு வாரம் நல்லா வந்து ஃப்ரீயாக பழகட்டும், அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஃப்ரீ பிளேயில் வந்து கொஞ்சம் எல்லாம் பேருங்க செட் ஆகட்டுங்கிறதுனால நம்ம அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். ஜோடிங்களை உள்ளே விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.